உதுவு செய்யும் பொழுது பிஸ்பில் நாயர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி கைகளை முதலில் கழுவுகிறான் ரசுலுதாய் செல்லலாக செல்லும் அவன் கை கழுவுவது தொழுகைக்கு ஒரு ஒரு தூய்மையான ஒரு காரியத்தை தொழுகிக்காக வேண்டி செய்கிறான் என்று சொல்லவில்லை கைகளை கழுவும் பொழுது அத்தோடு சேர்த்து கையினால் செய்த பாவம் களையப்படுகிறது முகத்தை கழுவுகிறான் கண்ணின் மூலம் அன்னிய பெண்ணை பார்ப்பது ஆபாச காட்சிகளை பார்ப்பது தவறான காரியங்களை பார்ப்பது கண்ணின் மூலம் செய்த பாவம் மன்னிக்கப்படுகிறது வாய் கொப்பளிக்கிறான் வாயின் மூலம் கெட்ட கெட்ட தீய எல்லாம் உடைய கோபத்தை தட்டி எழுப்பக்கூடிய பேசியிருந்தால் பாவங்கள் அந்த பாவங்கள் கழுவப்படுகிறது மூலம் கைகள் கால்கள் முகம் வாய் பாவம் மன்னிக்கப்படுகிறது மனிதன் இதை கொண்டுதானே பாவம் செய்கிறான் தொழுகைக்கு வருவதற்கு முன்னதாகவே எல்லா பாவங்களும் மன்னித்து தூய்மையாக தொழுகைக்கு வருகிறான் தூய்மையாக வருகிறார் ஸல்லல்லாஹு செல்ல வஸல்லம் இன்னும் ஒருபடி மேலாக சொன்னார்கள் வீட்டிலிருந்து இருந்து செய்து வாருங்கள் அப்படி வீட்டில்